North Sentinel தீவு உலகத்திலே யாரும் நெருங்க முடியாத தீவு. இந்தியாவின் கீழ்ப்பகுதியில் அந்தமான் தீவுகள் அருகே ஒரு மினி உலகம் மாதிரி ஒரு தீவு இருக்கு. இந்த இடத்துக்கு யாரும் போக முடியாது. யாராவது முயற்சி பண்ணினா அங்க இருக்கிற மக்கள் நிலவே அம்பு வீசி விரட்டிடுவாங்க. அந்த தீவில் உள்ள மக்கள் நம்ம உலகத்தை தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நாம வைரஸ் கொண்டு போயிட்டும் அவங்களுக்கு ஆபத்தா இருக்கலாம். அதுதான் North Sentinel Island. உலகத்திலேயே ரொம்ப ரகசியமான பாதுகாக்கப்பட்ட தீவு. அந்த தீவு எங்கே இருக்கு? இந்தியாவின் கிழக்கு பகுதியில் கடல் நடுவுல உள்ளதுதான் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். அந்த தீவுகள் பட்டியலிலேயே ஒரு சிறிய தீவு தான் நார்த் சென்டினல். இந்த தீவு அறுபது சதுர கிலோமீட்டர் தான். ஆனா அதை சுற்றி யாரும் செல்லக்கூடாது. இந்திய அரசு அந்த இடத்துக்கு நெருக்க போகக்கூடாது என்று சட்டம் போட்டிருக்காங்க. அங்க யார் இருக்காங்க? நார்த் சென்டினல் தீவில் இருக்கிற மக்கள் பெயர் சென்டினல்ஸ். அவங்க பற்றி எந்த விவரமும் நமக்கு தெரியாது. அவங்க பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த தீவில் தனியாக வாழறாங்க. நம்ம லாங்குவேஜ், நம்ம கல்ச்சர், நம்ம டெக்னாலஜி எதுவும் தெரியாது. அவங்க இன்னும் கல்லுக்கால நாகரிகம் மாதிரி வாளும் வேலும் மட்டும்தான் யூஸ் பண்றாங்க. ஏன் யாரையும் விடுவதில்லை? அவங்க யாரையும் வரவே இருக்க மாட்டாங்க. யாராவது கடலை தாண்டி அந்த தீவுக்கு போனாங்கன்னா நேர்ல போய் தாக்கம் பண்ணுவாங்க. இரண்டாயிரம் சிக்ஸில் இரண்டு மீனவர்கள் தவறி அந்த தீவுக்கு சென்றாங்க. அவங்க உடனே கொல்லப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு அமெரிக்கன் மிஷனரி John Allen Chau Christianity பரப்ப போனாராம். அங்கேயே கொல்லப்பட்டார். இதெல்லாம் நடந்த பிறகும் இந்திய அரசு அந்த தீவை பாதுகாக்க கடுமையான சட்டம் போட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கத்தின் முடிவுகள். இந்திய அரசு ஒரு நோ கான்டாக்ட் பாலிசி வச்சிருக்கு. அதாவது அந்த மக்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாராவது அந்த தீவுக்கு ஐந்து கிலோமீட்டர் கிட்டே வந்தாலும் அதுக்கு போலீஸ் இருக்கும். ஏன் இப்படி கட்டுப்பாடு? நம்மாலே வைரஸ் பரவுது, அவங்க உயிருக்கு ஆபத்தாகலாம். அவங்க எப்படி வாழ்றாங்க? அந்த மக்கள் மாடர்ன் பாணியில் வாழறதே இல்ல. மீன் பிடிச்சு, காய் பழம் சேர்த்து, வேலால் வேட்டை பண்ணி தான் வாழ்வாங்க. அவங்க வீடு குட்டியான மண்ணுக்கடியில மாதிரி இருக்கும். அவங்க லாங்குவேஜை நமக்கு தெரியாது. அதே மாதிரி ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், ஃபோன், ஃபயர் கூட கூட இல்லை. ஆனாலும் அவங்க சந்தோஷமா சுதந்திரமா இருக்காங்க. நாம அவங்கள எப்படி பார்க்கணும்? இப்ப கேள்வி வருது. நாம அவங்கள சிவலாஸ் பண்ணணுமா, அல்ல அதெல்லாம் வைக்காம அவர்களோட வாழ்க்கை சிக்கனமா? பல விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம விட்டாதான் அவர்களுக்கு பாதுகாப்பு. அவர்களோட உடலை நோக்கி வைரஸ் வந்தா ஒரு குளிர் கூட அவர்களை கொல்லும். விஞ்ஞானிகள் ஏன் ஆர்வம் காட்டுறாங்க? இந்த மக்கள் நம்ம ஆன்செஸ்டர்ஸ் மாதிரி தான். அவங்களோட டிஎன்ஏ, அவர்களோட மொழி, வாழ்க்கை முறை இதெல்லாம் உலகுக்கு தெரியாத புதிர்.
அதனால தான் விஞ்ஞானிகள் ஆர்வம் காட்டுறாங்க. ஆனாலும் எந்த விஞ்ஞானியும் நேரா போய்விட முடியாது. அவங்க பாதுகாப்பு முக்கியம். முடிவு, நாம என்ன செய்யணும்? இந்த மாடர்ன் உலகத்தில் இன்னும் ஒரு பழங்கால மனித சமூகம் இருக்குது. அவங்க நம்ம மொபைல், இன்டர்நெட், டிவியை தெரியாம இருக்காங்க. ஆனாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால நாம செய்ய வேண்டியது அவங்களை காப்பாத்தணும், அவர்களை வலுக்கட்டாயமாக மாற்றக்கூடாது. அவங்க வாழ்வது ஒரு லேசன் மாதிரி. வாழ்க்கை எளிமையா இருந்தாலும் சுதந்திரமா இருந்தா போதும்.